Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சமைத்த உணவில் உப்பு அதிகமானால் என்ன செய்யறது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சமைக்கும்போது சமையலில் சேர்க்கப்படும் மசாலா பொருட்கள், உப்பு இந்த ரெண்டையுமே நம்ம சரியான அளவில் போடணும். இல்லைன்னா சமைச்ச உணவில் சுவையே கெட்டு போயிடும். அப்படி அதில் மசாலா அதிகம் ஆனால் கூட ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம். ஆனால் உப்பு அதிகமானால் அந்த உணவை வாயிலேயே வைக்க முடியாது, குப்பையில் தான் தூக்கி போட வேண்டியதாக இருக்கும். இனிமே அந்த கவலையே வேணாம். சமையலில் உப்பு அதிகமானால் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸை ட்ரை பண்ணுங்க போதும், உணவில் அதிகம் உள்ள உப்பை குறைச்சிரும். சரி வாங்க, அது என்ன டிப்ஸ் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழம்புல உப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். குழம்புல அதிகம் உப்பு சேர்த்துட்டா அந்த குழம்பு கொதிக்கும் போது ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி அதோடு சேர்த்து கொதிக்க விடணும். இந்த மாதிரி உருளைக்கிழங்க 10 நிமிடம் மட்டும் வேக வச்சா போதும். அதுக்கப்புறம் அந்த குழம்புல உள்ள உருளைக்கிழங்கை எடுத்துடலாம். இப்படி செய்யறதுனால குழம்புல உள்ள உப்பு குறைஞ்சிரும். குழம்புல உப்பு அதிகமானா தயிர் இல்லைன்னா தேங்காய் பாலை சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். இந்த மாதிரி செஞ்சால் கூட குழம்புல உப்பு குறையும். அதே போல் கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கி குழம்புல சேர்த்தா கூட உப்பு குறையும். உருளைக்கிழங்கு இல்லாத பட்சத்தில் 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி கூட குழம்புல சேர்க்கலாம். சேர்த்த பிறகு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். இந்த மாதிரி செய்யறதுனால கூட குழம்புல உள்ள உப்பு குறைஞ்சிரும். அதே போல் குழம்போட சுவையும் அதிகமாயிடும். அதே போல் கொஞ்சமாக எலுமிச்சை சாறை ஊற்றுனா கூட உப்பு குறையும். அதோட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தா கூட உப்பு குறையும். சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, மீன் குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரியான குழம்புகளில் உப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் பால் அரைச்சி ஊற்றலாம். இந்த மாதிரி செய்யறதுனால அதில் உள்ள உப்பு குறைஞ்சிரும். குழம்புல உப்பு அதிகமானா இந்த சுலபமான டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது குழம்புல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி செஞ்சால் கூட குழம்புல உள்ள உப்பு குறைஞ்சிரும். குருமாவில் உப்பு அதிகமானா கடலை மாவு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா சோள மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. இதை அரை கப் பாலில் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா அதை குருமாவில் ஊற்றி 2லேருந்து 5 நிமிஷம் வர கொதிக்க வச்சா குருமாவில் உள்ள அந்த உப்பு குறைஞ்சிரும். இதில் கெட்டி தயிர் சேர்த்தும் கொதிக்க விடலாம். அடுத்ததாக பொரியலில் உப்பு அதிகமானா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொரியல் வகைகளில் உப்பு அதிகம் ஆனால் 2 பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி அதை எண்ணெயில் வதக்கி பொரியலில் சேர்த்து கிளறி விடலாம். இல்லைன்னா தேங்காயை துருவி அதோட சேர்த்து கிளறி விடலாம். இப்படி செஞ்சால் கூட அதில் உள்ள உப்பு குறைஞ்சிரும். இந்த ரெண்டும் இல்லை அப்படின்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பொரியலை 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு மறுபடியும் அந்த பொரியலை சுருளை வதக்கணும். இப்படி செஞ்சால் கூட அதில் உள்ள உப்பு குறைஞ்சிரும். வறுவலில் உப்பு அதிகமானால் ஒரு ஸ்பூன் அரிசி மாவை அந்த வறுவலில் சேர்த்து நல்லா கிளறி விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். இப்படி செஞ்சால் கூட அதில் உள்ள உப்பு சரியாயிடும். பிரியாணியில் உப்பு அதிகமானால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி இல்லைன்னா வெரைட்டி ரைஸில் உப்பு அதிகமாயிடுச்சுன்னா வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி அதை எண்ணெயில் வதக்கி அந்த ரைஸில் சேர்த்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால பிரியாணியில் உள்ள உப்பு குறைஞ்சிடும். இட்லி மாவில் உப்பு அதிகமாயிடுச்சுன்னா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அரை கப் ரவையை வறுத்து அதை பாலில் ஊற வச்சதுக்கப்புறமா அதை மாவில் சேர்த்து கலக்கி விட்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய உப்பு குறைஞ்சிரும். அடுத்ததாக ரசத்தில் உப்பு அதிகமானா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ரசத்தில் இருக்கும் உப்பு சரியாக கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றி கொஞ்சம் மிளகு ஜீரகம் இடித்து சேர்த்தா அதில் இருக்கக்கூடிய உப்பு குறைஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.